உன்னை படைத்த ரப்புல் ஆலமீன் அவன் சந்தோஷத்தை பெற்றுத்தரக்கூடிய ஆகப்பெரிய காரியம் தஹஜ்ஜத். அந்த தஹஜ்ஜத்துடைய பாமதி நம்மகிட்ட எத்தனை எத்தனை பேர்கிட்ட இருக்குது? நேரம் கிடைச்சா தொழுவேன், எனக்கு டைம் இருந்தா தொழுவேன், எனக்கு இஷ்டம் இருந்தா தொழுவேன்னு சொன்னா அல்லாஹ்வை எந்த கேட்டகரியில் நாம வச்சிருக்கிறோம்? சகோதரர்களே, சகோதரிகளே, அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றி தந்தது தஹஜ்ஜத். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றியை தந்தது தஹஜ்ஜத். ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெற்றியை, மாபெரும் வெற்றியை தந்தது தஹஜ்ஜத். அன்னை ஆயிஷாவினுடைய அறிவுக்கு மிகச்சிறந்த சுடரேற்றியது தஹஜ்ஜத். அன்னை ஃபாத்திமா ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னாரை உயர்ந்த சொர்க்கத்தின் தலைவியாக மாற்றியது தஹஜ்ஜத். எத்தனை சொல்ல உங்களுக்கு உதாரணம். அந்த தஹஜ்ஜத் ஏன் என்னிடத்தில் இல்லாமல் போனது? சடங்கு சம்பிரதாயமாக ஏன் மாறியது? தஹஜ்ஜத்துடைய பழக்கம் உள்ள ஒரு ஆணோ பெண்ணோ தொடர்படியாக அவர்கள் இது நிலையில் இருந்து அவர்கள் வஃபாத்தாகும் போது வலியுல்லாவாகவே தவிர வஃபாத்தாவதில்லை. அல்லாஹ்வுடைய நேசனாகத்தான் அந்த உலகத்தை விட்டு பிரிகிறாங்கன்னு எழுதுறாங்க. உலகத்துல வாழ வேண்டிய காலமெல்லாம், வாழக்கூடிய காலகட்டம் எல்லாம் இறைவா உன் நேசம் எனக்கு கிடைச்சிடாதான் தானே துடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு தானே தர்மம் பண்றோம், அதுக்கு தானே திக்ர் செய்யறோம், அதுக்கு தானே பிக்ர் செய்யறோம், அதுக்கு தானே தொழுகிறோம். அது உங்கள்கிட்ட தஹஜ்ஜத்துல கொட்டி கிடக்குது சகோதரர்களே, சகோதரிகளே. ஏன்னா இதுல பெரிய தியாகம் ஒளிந்திருக்கிறது என்பதற்காகத்தான் நன்மையும் கணக்கற்ற நிலையில் வைத்திருக்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். எண்ணற்ற நியாமத்துக்களை உள்ளடக்கியதுதான் அந்த தஹஜ்ஜத். அந்த தஹஜ்ஜத்தும் காணா பொருளாக மாறிவிட்டது. வெயில் காலம் வந்தா தஹஜ்ஜத் தொழுவாங்க, குளிர்காலம் வந்தா அந்த குளிர்ல நடுங்கி எந்திரிச்சு தொழுகணுமாண்டு. நான் சொல்லுவேன், நீ குளிர்ல எவ்வளவு கஷ்டப்பட்டு தொழுகிறியோ, நீ குளிர்ல தொழக்கூடிய அந்த ஒரு தஹஜ்ஜத்தை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் பத்தாக மாற்றுகிறான். தியாகத்திற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு, அதை பற்றி அல்லாஹ் சொல்வான், வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபலனா வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்ஸினீன். நம்முடைய விஷயத்தில் ஒருவன் ஜிஹாது செய்தானேயானால், தியாகம் செய்தானேயானால், லனஹ்தியன்னஹும் சுபுலனா, அவனுடைய வழியை, அவனுடைய நேர்வழியை, அவனுடைய வெற்றியை நாமே காட்டுகிறோம். வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்ஸினீன். உபகாரம் செய்யக்கூடிய மக்களுக்கு, உபகாரம் செய்யக்கூடிய மக்களோடு, இஹ்சான் செய்யக்கூடிய மக்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்லி தருகிறான். அந்த தஹஜ்ஜத்தை விடலாமா நாம? வியாழக்கிழமை இரவிலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் விசேஷ சக்தியை பெறுகிறது.